நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரியோட டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட டிகேசி ப்ராடக்ட்ஸோட ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் விநியோகஸ்தராக இருக்கிறோம். நீங்கள் வேஸ்ட் டிகம்போசர் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வேஸ்ட் டிகம்போசர் எப்படி ஒரு தடவை வாங்கினா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாமோ அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா வேம, trichoderma, npk எல்லாமே கொடுத்துருக்காங்க. இத்தனை ப்ராடக்ட் வந்து மதர் கல்ச்சராக கொடுத்துருக்காரு. அதனால் ஃபார்மருக்கு ஒரு தடவை வாங்கினாலே மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கிறதுனால இடுபொருள் செலவில் நியர்லி ஜீரோ பட்ஜெட்டில் அவங்க வந்து ஃபார்மிங் பண்ணிக்கலாம். கெமிக்கல் ஃபார்மிங்கில் என்ன ரிசல்ட் எடுக்கிறோமோ அதே ரிசல்ட் எடுக்கலாம், ஒரு துளி கூட குறையாது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வரேன். நார்த் இந்தியாவில் ஒருத்தர் இருக்காங்க, ஒரு ஏக்கரில் கரும்பு வந்து 220 டன் எடுத்திருக்காங்க. வணக்கம் சார், உங்களுக்கும் உங்களோட pasumai vivashayam channel நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனகரத்னம். நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரியோட டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட டிகேசி ப்ராடக்ட்ஸோட ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் விநியோகஸ்தராக இருக்கிறோம். டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட ப்ராடக்ட்னா முதல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேஸ்ட் டிகம்போசர் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து பாட்டில் ஃபார்மேட்டில் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஃபார்மேட்டில் வருது. ஓகேங்களா, வந்துட்டு இருக்குது. இது வந்து உங்களுக்கு நிறைய அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து ஆஃபீஸஸ்லேருந்து எல்லாமே ஒரு காலத்தில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. National centre of organic farming ஓட டைரக்டராக கிருஷ்ணன் சந்திரா சார் இருந்தப்போ இதை வந்து எல்லாத்துக்கும் இந்தியா முழுசும் கொடுத்துட்டு இருந்தாங்க, மானிய விலையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை பொறுத்த வரைக்கும் டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ஆர்கானிக் ஃபார்மரு, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி எங்கே போனாலும் நல்லா தெரிஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா அவர் தான் இந்த வேஸ்ட் டீகம்போசர்னு ஒரு பொருளோட பேட்டன்ட் ஹோல்டர். அவர் தான் அந்த பொருளை கண்டுபிடிச்சாரு. சரிங்களா? அந்த வேஸ்ட் டீகம்போசர் ப்ராடக்ட்டு தமிழ்நாடு முழுசும் நிறைய ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அதுக்கு பெரிய அறிமுகமெல்லாம் வேண்டியதில்லை. ஏன்னா அது ஒரு தடவை வாங்கினாலே பல முறை மறுபடியும் பெருக்கிக்கிறதுனால நிறைய ஃபார்மர்ஸ் இன்னும் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. OWDCனா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர், முதல் வேஸ்ட் டீகம்போசருங்கிற பேரில் வந்தது தான் இப்போ owdc நேமில் வருது. சரிங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. முதல் வந்து NCOFல national centre of organic farming டைரக்டராக கிருஷ்ணன் சந்திரா இருக்கிறப்போ அவங்களோட மானியத்தோட வந்தது தான் WDC waste decomposer. இப்போ அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டு இவரோட கம்பெனி மூலியமாக தான் வருது. நீங்கள் NCOFே பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் நோட்டீஸ் கொடுப்பாங்க, யாருமே NCOF நேமில் வேஸ்ட் டீகம்போசர் சேல் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதனால் டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர் அப்படிங்கிற நேமில் owdc, ஓடபிள்யூடிசின்னா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர், அந்த நேமில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மக்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. சரிங்களா? இதே மாதிரி வேஸ்ட் டீகம்போசர் எப்படி ஒரு தடவை வாங்கினா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாமோ, அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா வேம, trichoderma, npk எல்லாமே கொடுத்துருக்காரு. npk அப்புறம் ட்ரைகோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா trichoderma விரிடி, காசியானம் எல்லாம் கலந்த ப்ராடக்ட். அப்புறம் vam வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோரைசா, இதுவும் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதர் கல்ச்சர். ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா வெள்ளத்தை போட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ecofungi, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சிக்கொல்லி. பூச்சிக்கொல்லினா பெவேரியா பேசியானா, அப்புறம் மெட்டாரைசியம், இந்த பேஸில் ரெடி பண்ண ப்ராடக்ட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ப்ராடக்ட் வந்து மதர் கல்ச்சராக கொடுத்துருக்காரு. அதனால் ஃபார்மருக்கு ஒரு தடவை வாங்கினாலே மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கிறதுனால இடுபொருள் செலவில் நியர்லி ஜீரோ பட்ஜெட்டில் அவங்க வந்து ஃபார்மிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கிருஷ்ணன் சந்திராவை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். அதாவது முதல்ல நான் கிருஷ்ணன் சந்திராவை பற்றி கேட்குறேன். நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் அவரோட ஃபோட்டோ இருக்கும். சரிங்களா? இவரோட ஃபோட்டோ இருக்கிறது தான் ஒரிஜினல். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சந்திராவோட கம்பெனியோட டைரக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். அதனால் எங்ககிட்ட கிடைக்கிற வேஸ்ட் டீகம்போசர் பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் தான். ஓகேங்களா? இப்போ கிருஷ்ணன் சந்திராவை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பெரிய அளவில் அறிமுகம் கொடுக்க வேண்டியது புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து நாம் எல்லோரும் யூஸ் பண்ணிட்டுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த வேம, இது எல்லாம் வேம, அசோஸ்பைரிலோ, அசிட்டோபேக்டரு, இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரோரமும் தனியாக லிக்விட் ஃபார்மேட்டில் பெருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்னாலஜியை இங்கே இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினது அவர் தான். பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா இதெல்லாம் தனியாக பிரித்து அது ஒரு ப்ராடக்டாக எப்படி தண்ணியிலேயே பெருக்க முடியுங்கிற டெக்னாலஜி கொடுத்தவர். அவர் கொடுத்ததை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இப்போ பண்ணி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அவரோட கண்டுபிடிப்பு தான் இந்த வேஸ்ட் டிகம்போசர். சரிங்களா? ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிரி, புரியுதுங்களா? அதாவது இது என்னென்னா இந்த நுண்ணுயிரி எல்லாம் முதல் மண்ணில் இருந்தது தான். நம்ம காலப்போக்கில் நாம் கொடுக்குற உரம், இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொடுத்து தான் இப்போ இந்த எல்லா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரி எல்லாம் ஹீட்டுனால எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நாமளே மண்ணுக்கு வந்து இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்குது. வேமாகட்டும், ட்ரைகோரமா vam வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேர் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. வேர் எவ்வளோக்கு எவ்வளோ வளருதோ நாம் கொடுக்குற சத்துக்களை நல்லா திறம்பட எடுத்துக்கும். trichoderma வந்து பார்த்திங்கன்னா வேரில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே சால்வ் பண்ணிடும். அதாவது ரூட் ராட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளைட்டு, அதுக்கப்புறம் நெமட்டோடு, இந்த மாதிரி எல்லா வேர் பிரச்சனைகளுக்கும் trichoderma வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் npk வந்து பார்த்திங்கன்னா, npk பொறுத்த வரைக்கும் நம்ம தனித்தனியாக முதல் கொடுத்துட்டு இருந்தோம். அசிட்டோபேக்டரு, அசோஸ்பைரில்லம், அதுக்கப்புறம் பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசிங் bacteria, இப்படி தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா மூணும் கலந்ததாக NPKன்னு சொல்லிட்டு டாக்டர் சார் வந்து நம்மளுக்கு மதர் கல்ச்சராக கொடுத்துருக்காரு. இது மறுபடியும் மறுபடியும் பிரிக்கக்கூடிய பொருள் தான். அப்புறம் owdc பற்றி ஆல்ரெடி முதல்ல எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் மறுபடியும் நான் சொல்கிறேன். OWDCங்கிறது ஒரிஜினல் வேஸ்ட் டிகம்போசர். இதனோட வேலை என்னென்னா, கிட்டத்தட்ட நாட்டு மாட்டு சாணம், அதாவது இப்போ நம்ம ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் எல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, நாட்டு மாடெல்லாம் நிறைய பேர் இயற்கை விவசாயத்தில் கொடுக்குறதுக்கு ரொம்ப இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த owdc இந்த ப்ராடக்ட்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாட்டு மாடு இல்லைன்னா கூட உங்களால் இயற்கை விவசாயம் மிக மிக குறைந்த செலவில் பண்ண முடியும். இது ஜஸ்ட்டு owdc, நாட்டு சர்க்கரை, இதை வச்சு, அதாவது வெல்லத்தை வச்சு நீங்கள் பெருக்கி ரெகுலராக விட்டுட்டே இருக்கிறது மூலிமா அந்த ஜீவாமிர்தம் கொடுக்குறது, பஞ்சகாவியாக கொடுக்குற வேலையை இது செஞ்சிடும். இது owdc பொறுத்த வரைக்கும் நாட்டு மாட்டு சாணியில் இருக்கிற பாக்டீரியா, கோமயத்தில் இருக்கிற பாக்டீரியா, அது போக இன்னொரு 80 வகையான பாக்டீரியா எல்லாம் அதுலேயே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா owdc இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்து owdc வச்சு நீங்கள் நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணிக்கலாம். npk எப்படி அதெல்லாம் நம்ம போக போக சொல்லலாம். அப்புறம் NWDCன்னு ஒரு ப்ராடக்ட்டு, இதனோட வேலை வந்து பார்த்திங்கன்னா இதில் என்சைம்ஸு, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது வந்து வேஸ்ட் டீகம்போஸ் பண்ணாது. பட் என்னென்னா அந்த பிராண்டுனால NWDCன்னு போட்டிருக்காரு. இது வந்து ப்ரோட்டீனு, என்சைம்ஸ் எல்லாம் இதாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் மீன் அமிலம், அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். அது நம்ம கம்மிங் வீடியோவில் சொல்லலாம், சரிங்களா? இது அத்தனை ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணுறதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு நியர்லி ஜீரோ பட்ஜெட் விவசாயம் பண்ண முடியுது, சரிங்களா? இப்போ என்னென்ன இது இதனோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் சப்போஸ் கெமிக்கல் ஃபார்மிங் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இம்மிடியட்டாக உடனடியாக நீங்கள் அந்த டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா ப்ராடக்டை யூஸ் பண்ணுற முடியும். இம்மிடியட்டாக அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். இயற்கை OrganicFarming பண்ண முடியும். அதில் என்ன கெமிக்கல் ஃபார்மிங்கில் என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதே ரிசல்ட்டை உடனடியாக கொண்டு வர முடியும். அது வந்து நம்ம கம்மிங் வீடியோஸில் சொல்லலாம், எப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் பெருக்கிக்கலாம், உங்களுக்கு தேவையான nitrogen, phosphorus, potash, micro nutrient எப்படி நீங்களே ஓனாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கம்மிங் வீடியோஸில் சொல்லுவோம். இது எல்லாருமே ஆல்ரெடி விட்டுட்டு இருக்கிறதா. பட் என்னென்னா நீங்கள் செலவில்லாமல் பண்ணலாம். என்னது மதர் கல்ச்சராக கொடுக்குறது மூலிமா நீங்களே தோட்டத்தில் மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அட்வான்டேஜ். இதனால் லட்சக்கணக்கான அமௌண்ட் செலவாகுது. இப்போ விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா இடுபொருட்கள் செலவு தான். அதாவது ஆள் செலவை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மார்க்கெட்டில் விலை நிர்ணயம் வந்து நம்மளால் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். பட் நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடுபொருள் செலவு தான். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்களே உங்கள் கையில் இந்த இதை வச்சுக்கிறதுனால, இடுபொருட்கள் எல்லாம் செலவு, அதாவது ரெடி பண்ணுறது உங்கள் கையில் வச்சுக்கிறதுனால செலவை பற்றி கவலைப்படாமல் மண்ணுக்கு எதை தேவையோ மனசார விடலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்போ வந்து மண்ணுக்கு தேவையான சத்துக்கள், பிளான்ட்டுக்கு தேவையான சத்துக்கள் கன்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கிறது மூலிமா பயிர்களும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தொந்தரவோ பிரச்சனையோ இல்லாமல் கன்டினியூஸாக வரப்போகுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்கோ ஃபங்கிங்கிற பேரில் பூச்சிக்கொல்லியும் சேர்ந்து கொடுக்குறோம், அதுவும் ஆர்கானிக் தான். ரெண்டு விஷயம், ஒன்று செலவு குறையுது, அதனால் மண் நல்லா வளமாக இருக்குது. owdc கன்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கிறது மூலிமா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துலேயே உங்களோட மண்ணோட ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆயிடுது. அதே சமயத்தில் மண்புழுக்களோட அளவுகளுக்கு ஜாஸ்தி ஆயிடுது. அதனால் விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமோகமாக இருக்குது, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற ரிசல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இதை வந்து ஒருத்தர் வந்து டேஸ்ட் பண்ணி பழகிட்டாங்கன்னா விவசாயங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். அதாவது இன்னொன்று சொல்ல போனால், கெமிக்கல் ஃபார்மிங்கில் என்ன ரிசல்ட் எடுக்கிறோமோ அதே ரிசல்ட் எடுக்கலாம், ஒரு துளி கூட குறையாது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வரேன். நார்த் இந்தியாவில் ஒருத்தர் கிட்டத்தட்ட இது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு. சொன்னால் நம்புறதுக்கே சிரமமாக இருக்கும், அந்த அளவுக்கு அமேசிங் ரிசல்ட் எடுத்திருக்காங்க. ஒரு ஏக்கரில் கரும்பு வந்து 220 டன் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பெஞ்ச் மார்க். இது யூஸ் பண்ணால் எவ்வளோதான் அதிக ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னு. எதனால் அவ்வளோ ரிசல்ட் எடுத்தாருன்னா, அவங்க பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்க கையில் இருந்தது. வெளியே போய் வாங்கினா தான் செலவாகு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பாக்கெட்டை பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இது எத்தனையுமே அவர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால மனசார விட்டாங்க. என்ன ஆகுது, நாம் எவ்வளோக்கு எவ்வளோ இடுபொருட்கள் செலவை வந்து இடுபொருட்களை வந்து மண்ணுக்கு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிசல்ட் தர்றதுக்கு இந்த பிளான்ட் ஆகட்டும் மண் ஆகட்டும் தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்குது. ஆனால் செலவை பார்த்துட்டு தான் எல்லாம் கண்ட்ரோலாக வச்சுருக்கிறாங்க. பட் என்னென்னா, நீங்கள் செலவை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லாதனால இதில் நீங்கள் ரெகுலராக கொடுக்குறது மூலிமா ரிசல்ட்டு அமேசிங்காக இருக்குது. வாழை, அப்புறம் மல்பெரி, ஒவ்வொரு ரிசல்ட்டும் எனக்கு வந்துட்டு இருக்குது. எல்லாரோட மனநிலை ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ஆக்சுவலாக முதல் வந்து நாங்கள் DKC ப்ராடக்டை யூஸ் பண்ணதே ஒரு சுவாரஸ்யமான கதை. எப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிட் பீரியடில், அதுக்கு முன்னாடி நாங்கள் விவசாயத்து பக்கம் வந்ததில்லை. கோவிட் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் நல்லா பார்த்துட்டு இருந்தார். அவர் தவறிட்டதுனால நாங்கள் தான் பார்த்தாக வேண்டிய சூழ்நிலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விவசாயத்துக்கு முன்னனுபவம் இல்லை. அப்போ எனக்கு நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கொடுத்த அட்வைஸ், அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹைலி எஜுகேட்டட், IITயில் படிச்சிருந்தார். ஜெர்மன் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கரில் 50 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவரோட அதாவது நமக்கு தெரிஞ்சவரோட அங்கிள் அப்படி சொன்னாங்க. பட் அவர் பெரிய அளவில் இன்ட்ராக்ட் பண்ணாட்டியுமே எனக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து வேஸ்ட் டிகம்போசர் கிருஷ்ணன் சந்திராவோட ஒரு 2-3 வீடியோ அனுப்பிச்சுட்டாங்க. எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் கொடுத்தாரு. நான் அப்போ வந்து நமக்கு வேணுங்கிற தரவுகள்லாம் கிடைக்கல. நாங்கள் அவரோட சேனல்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம மிலிட்ரி ஃப்ரெண்டை வச்சு நிறையா டிரான்ஸ்லேட் பண்ணி நாங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தோம். அப்போ வந்து மஞ்சள் தான் பயிர் பண்ணிட்டு இருந்தது. மஞ்சளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருந்தது, சரிங்களா. இவரோட ப்ராடக்டை யூஸ் பண்ணி நாங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு ஆட்டு விட்டோம். இவர் டாக்டர் சார் என்னென்னலாம் சொன்னாரோ எல்லாத்தையுமே விட்டோம். அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ காடு மோசமான சூழ்நிலையில் இருந்ததோ அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போனால் தெரியாத அளவுக்கு ஹைட் வளர்ந்தது. அப்போ எல்லாம் நம்ம கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே விவசாயி இல்லையா, மண்ணுக்குள்ளே மஞ்சள் பொறுத்த வரைக்கும் மண்ணுக்குள்ளே வந்தால் தான் காசு, மேலே வந்தால் அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னாங்க. அந்த டைம் ரெகுலராக எங்களுக்கு தோன்றவங்களே தான் வந்து இதையும் தோண்டினாங்க. ஆக்சுவலாக தோண்டினாங்கன்னால சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். காரணம் என்னென்னா காடு ஹார்டாக இல்லை, அப்படியே பிடுங்கி பிடுங்கியே போட்டாங்க. ரொம்ப மஞ்சள் பிடுங்கிறதுக்கு தோண்டவே இல்லை, பிடுங்கி போட்டாங்க. அவ்வளோ ஈஸியாக இருந்தது, காடு நல்லா லூஸாக இருந்தது. அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு உங்கள் காட்டில் நிறைய மண்புழு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க மஞ்சளை வேவிக்காதீங்க, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு அத்தனையுமே விதை மஞ்சளாக போயிடுச்சு. அந்த டைம் வந்து விதை மஞ்சள் வந்து எல்லோரும் ஒரு 17-18 ரூபாய்ன்னு கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு 25 ரூபாய்க்கு போச்சு. காரணம் என்னென்னா டிமாண்ட் 100% விதை மஞ்சள். இன்னொன்று எதையுமே கழிக்கல. ஏன்னா அவங்க தேடி தேடி பொறுக்கி பார்த்தாங்க, ஓ அதில் கழிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் அப்படியே அள்ளி போட்டு போனாங்க. ஏன்னா எங்கள் அந்த டைம் எங்கள் சித்தப்பா வந்து விதை மஞ்சள் வேற ஒருத்தருக்கு 25 ரூபாய்க்கு எடுத்தனால எல்லாத்துக்குமே 25 ரூபாய்க்கே கொடுத்தோம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு பொருளை நீங்கள் குவாலிட்டியாக பயிர் பண்ணிட்டீங்கன்னா அதுவே அதை மார்க்கெட் பண்ணிக்கும். அதுதான். இல்லை இதுவே மற்றது மாதிரி இருந்ததுன்னா நம்மளை வெயிட் பண்ண வச்சு ரேட்டை குறைச்சிருப்பாங்க. இது ப்ராடக்ட் நல்லா குவாலிட்டியாக இருந்தங்காட்டி இம்மிடியேட்டாக எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு இடுபொருட்கள் செலவு ரொம்ப ரொம்ப குறைவு, விளைச்சலும் நல்லா இருந்ததுனால மற்றவங்களுக்கெல்லாம் அந்த டைம் பெரிய அளவில் லாபமானு தெரியாது, எனக்கு ரொம்ப நல்லா லாபமாக இருந்தது. இதை பார்த்துட்டு தான் நாங்கள் DKC ப்ராடக்டை கன்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிட் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலர் பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் டாக்டர் சார்கிட்ட பேச வேற ஒரு சூழ்நிலைக்காக நாங்கள் டெல்லி போகிறப்போ பேச அவர் டைரெக்டாக போய் மீட் பண்ணேன்.
மீட் பண்ணுறப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்டை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்குது, தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சன், இந்த ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சவங்களை பற்றி தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் எனக்கு நிறைய விஷயம் இன்புட் கொடுத்து இதை வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் மார்க்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படித்தான் நாங்கள் இந்த சொந்த அனுபவத்தோட பெனிஃபிட்டை வச்சு தான் நாங்கள் இதை வந்து தமிழ்நாட்டுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தோம். இப்போ எங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதோ ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட கொடுத்தவங்க அத்தனை பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சரிங்களா? இதை வந்து என்னோட நோக்கம் தமிழ்நாடு மட்டும் முழுசு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்குறீங்க, இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக அதனோட பலனை அனுபவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.